இடத்துல நம்ம வாசிக்கும் போது அழகாய் கேட்கிறார், கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரான்ற. நீங்கள் பிரிந்திருக்கிறீர்கள், கிறிஸ்து பிரிந்து இல்லை. இனி ஒரு காலமும் அப்படி சபையினர் செய்யாமல் இருக்கிறது சபைக்கு நல்லது. அப்ப இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வருகிறோம். என்ன தீர்மானத்துக்கு வருகிறோம் என்றால், சபை பிரிவை சொல்லி, ஊழியர்களுடைய பெயரை சொல்லி, அவர்களுடைய வகையறாக்கள் என்று சொல்லி, ஸ்தாபனங்களுடைய பெயர்களை சொல்லி, அந்த போர்டுக்கு கீழே இருக்கிறவர்கள் என்று சொல்லி மேன்மை பாராட்டுகிற, பெருமை பாராட்டுகிற, அதன் மூலமாக நமக்கு மகிமையும் மேன்மையும் மறுமையும் உண்டு என்று நம்பிக்கொண்டிருக்கிற ஒருத்தனும் பரலோக ராஜ்யத்துக்குள் போக மாட்டான். கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்று சொல்லுகிறவன் மாத்திரம்தான் போவான். அந்த தீர்மானத்துக்கு நம்ம வந்துடணும். நம்முடைய சபையில என்னுடைய வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் தெளிவா இருக்க வேண்டும். நான் இல்லை என்றாலும் யாரோ ஒரு சகோதரன் இங்கே நடத்துவார். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான் என்று பவுல் சொன்னதை போலத்தான் அவர்கள் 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 அவர்களுக்கு அளிக்கப்பட்ட கிருபையின்படி ஊழியம் செய்கிறார்கள். நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் தேவனுடைய சித்தத்தை செய்து வாழ பழகுங்கள்.